வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது சமூக ஊடகத்தை திறந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே வரக்கூடியது கேப்டன் விஜயகாந்தை பற்றிய விஷயங்கள் தான். ஒவ்வொரு சேனலும் அவரை பற்றி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ, என்னெல்லாம் அவரை பற்றின விஷயங்கள் தர முடியுமோ எல்லாமே எங்கே போயிருந்தாங்க இவங்க எல்லாம் அப்படின்னு மட்டும்தான் எனக்கு தெரியல. சரி பரவாயில்லை, அவங்களுக்கான பிழைப்புக்கு கூட கடைசி காலத்தில் தர்மம் செஞ்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த சமூக ஊடகம் திறந்து பார்க்கும்போது வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் அவரை பற்றி தூற்றும் போது வந்த நிகழ்வுகள் எல்லாம் என்னுடைய மனதுக்குள்ள ஓடிட்டே இருந்தது. அப்பதான் எனக்கு தோணுச்சு, தர்மம் எந்த வழியிலையும் தன்னை கெட்டது பரப்பும் போதும் வருமானத்திற்காக பயன்பட்டாரு, இன்னைக்கு நல்லதை பரப்பும் போதும் வருமானத்திற்காக பயன்படுறாரு, அவ்வளவுதான். இந்த வருமானம்னு ஒண்ணு இல்லைன்னா இந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணணுமோ என்னெல்லாம் பேசணுமோ எல்லா விஷயங்களுமே வந்து ஊடகங்கள்ல பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பரவாயில்லை. நல்லது சொல்றவங்க என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம், சரியா? தப்போ சரியோ, vijayakanth ஆன்மா என்ன சொல்லுது, vijayakanth மறுபிறப்பு என்ன, அது என்ன இது என்னன்னு என்ன சொன்னாலுமே என்கிட்ட பேசுது, vijayakanth ஆத்மா வந்து என்கிட்ட பேசுது, என்கிட்ட வந்து அது சொல்லுது இது சொல்லுதுன்னு நீங்க என்ன சொன்னாலுமே நல்லதுக்காக சொல்லும்போது சந்தோஷம். அதுல வந்து அவருடைய தர்மம் இருக்கு. அதுல பத்து ரூபாய் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏன் எனக்கு கூட தான் அப்படி கிடைக்குதுன்னு சொல்லும்போது அப்ப கூட அவர் தர்மராகத்தான் இருக்காரே தவிர குற்றமாக இல்லை. இருந்தாலும் இப்போ இந்த பதிவு எதுக்குமா தமிழைனே இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா, இந்த ஒரு ஊடகங்கள்ல சில பேர்கள் பெரிய ஆள்கள் தான் ஏன் தேவையில்லாமல் premalatha அப்படிங்கிற அந்த ஒரு புனிதமான ஒரு பெயரை ஏன் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு பெண்ணாக என்னுடைய மனம் ரொம்ப வேதனைப்பட்டது. எப்படி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே அதுல ஒரு குற்றம் குறை என்ன தெரியும் உங்களுக்கு இல்லையா? ஒரு நிமிஷம் போய் அவங்க பக்கத்துல நின்றுப்பீங்க, அவ்வளவுதான் தெரியும். இல்லை ஒரு பார்வை பார்த்துருப்பீங்க, நடக்கிற விஷயங்களை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்த்துருப்பீங்க, அவ்வளவுதான் தெரியும். ஆனால் வருடக்கணக்காக என்றைக்கு vijayakanth வீழ்ந்தாரோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு எல்லா மாமாகவும் இருப்பது அந்த குடும்பம் தானே, அவருடைய மனைவி தானே, அவங்களுடைய குழந்தைகள் தானே. கட்சியில கொண்டு போய் ஒரு இடத்துல அவங்கள எப்படி நிப்பாட்டின, அவங்க நிப்பாட்டலையில premalatha போய் நான் கட்சியில நீங்க நடிக்கிறீங்க இல்லையா, நான் கட்சியில இருக்கிறேன்னு ஒன்றும் போகலை. அவருடைய பிரியம் கட்சிக்கு போறதும் மக்களை பார்க்கணும் அப்படிங்கிறதும் மக்களை பற்றி மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படிங்கிறதும் vijayakanthோடைய எண்ணம், அவருடைய கனவு, அவருடைய லட்சியம். எந்த பாதை அவர் தேர்ந்தெடுத்தாலும் அந்த பாதையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராகியமுடைய மனுஷர் அவர் இல்லையா? நம்ம பார்த்த வரைக்கும் நீங்களே சொல்லுங்களேன், அவதூறு பரப்பலாமா? ஒரு முடியாத மனிதருக்கு ஒரு நாள் இரு நாள் வீட்டில் இருக்கக்கூடிய மாமியா மாமனார் அப்பா அம்மான்னு யாரையுமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் ஊடகங்குள்ள வந்து premalatha vijayakanth அவங்கள வந்து குற்றம் சொல்வது நியாயம் இல்லாத விஷயம். அது மீண்டும் மீண்டும் பாவ கணக்கை சேர்க்கும் அப்படின்னு சொல்றேன். இப்போ அவர் அவரை வந்து கொண்டு போய் கட்சியில வச்சு அவரை துன்பப்படுத்தினாங்க, கஷ்டப்படுத்தினாங்க, அது எங்கனால ஏற்றுக்கொள்ள முடியலன்னு சொல்ற நீங்க, அவர் ஆரம்பிச்ச அந்த கட்சி யாருமே ஓட்டு போடல, என்னெல்லாம் அவரை பத்தி அவதூறு பரப்பணுமோ எல்லாம் பரப்பின ஊடகம் தான், பேசின வாய்கள் தான். இன்றைக்கு அவருடைய நிலையில அவங்க அவ்வளோ ஒரு குழந்தை போல, ஒரு தாய் கூட தன்னுடைய குழந்தைய அவ்வளோ பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. அதை விட அதிகமாக கேர் எடுத்து அவரை பார்த்து அவருக்கு அத்தனையும் பண்ணவங்க அவங்களுடைய லட்சியத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். அவருடைய லட்சியம், அவருடைய வெறி கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அவர் பரிமாறப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அவர் போராடினதும் அவர் கஷ்டப்பட்டதும் எல்லாமே எதற்காக? அவர் ஆரம்பித்த ஒரு கட்சியின் மூலம் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அதைத்தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. அதுல போய் குற்றம் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அவர் முடியாத நிலையில கொண்டு வந்து உட்கார வைக்கணும். அது ஒரு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு முறை இருக்கு. அவர் முடியல, அவருடைய கட்சி பொறுப்பை வந்து தன்னுடைய மனைவி பேருக்கு மாத்தி கொடுக்கக்கூடிய ஒரு முறை இருக்கு. அது கட்சி கூட்டம் போட்டு தான் ஆரம்பிக்க முடியும் இல்லையா? அதற்கு மோ அதற்கு முன்னாடி என்னமோ அவர் ரொம்ப நல்லா இருந்த மாதிரியும், இந்த ஒரு கட்சி மீட்டிங் போட்ட பிறகு மட்டும்தான் அவருக்கு உடம்புக்கு முடியாம போனதுன்ற மாதிரியும் மக்கள் வந்து அந்த அம்மாவை பற்றி அவதூறு பரப்புறதுங்கிறது தவறு. அது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த கட்சி பத்தி மற்ற விஷயங்கள் பத்தியெல்லாம் நம்ம பேசத்தான் கூடாது. இருந்தாலும் ஒரு பெண்ணாக, ஏன்னா எனக்கு அவர் மேல இருக்கக்கூடிய அந்த மதிப்பு அந்த அம்மா மேலேயும் இருக்கு. அப்போ அந்த மதிப்பை வந்து ஒருத்தர் குறைக்க முடியுமா அப்படிங்கும்போது குறைச்சிட்டே இருக்காங்க சில பேர். அப்போ மக்களோட மனசுல போய் அது தவறா பா பாதிக்குது இல்லையா? தவறா போய் சேருது இல்லையா? அது தவறு இல்லையா? எப்பத்தான் திருந்துவீங்க? ஒரு குடும்பத்துல பக்கத்து வீட்டுல நடக்கிற விஷயங்கள் கூட தெரியாம அவங்களுடைய சூழ்நிலைகளும் அவங்களுடைய குடும்ப விவரங்களும் நமக்கு தெரியாத போது அவதூறுபடுத்துற விஷயங்கள், இந்த ஊடகங்கள்லையும் போய் எங்கேயோ இருக்கிற எங்கேயோ நடந்துட்டு இருக்க ஒரு விஷயங்களை தப்பா தவறா கொண்டு போய் சித்தரிக்கிறதுங்கிறது எந்த வகையில நியாயம்? ஒரு அதற்கு ஒரு அதிகாரப்பூர்வமா ஒரு விஷயம் நம்ம கண்ணில் பார்க்கணும், கண்ணில் தெளிவா பார்க்கணும். அந்த விஷயத்த நம்ம சொல்லும்போது கூட பரவாயில்லை. அவங்க என்ன மாதிரி அவரை பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு கேர் எடுத்து பார்த்துட்டாங்க. அதை விட அவங்க குழந்தை வளர்ப்பு இருக்கு இல்லையா, அதை அது ஒண்ணுக்காகவே நீங்க யாரையுமே யாருமே அவரை பத்தி பேசவே கூடாது. அவங்கள பத்தி முத்து போல அந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு, அவரை அவர் அவ்வளவு பிஸியா இருக்கக்கூடிய டயத்துலையும் ஒரு வீட்டுல குழந்தைகளை பற்றியும் அவரை பற்றியும் சிந்தனைகளோடு அவங்க பார்த்துட்டு இருந்த விதம். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்க பணத்துக்காக, அரசியலுக்காக, கட்சிக்காக, செல்வத்துக்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்ற அவதூறு. அவங்க பிறப்பிலையும் குறையில்லை, வாக்கப்பட்டு வந்த இடத்துலையும் குறையில்லை. அப்புறம் எதுக்கு அவங்க ஆசைப்பட போறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றே ஒன்று தான், vijayakanth ஆசைப்பட்ட லட்சியத்தோடு பயணப்பட்ட அவர் எடுத்த ஒரு விஷயம் கட்சி. அதுல அவர் ஜெயிக்கவும் செஞ்சாரு, அதை உருவாக்கவும் செஞ்சாரு, எதிர்கட்சி தலைவராகவும் ஆனாரு. அப்படிப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை அவர் கஷ்டப்பட்டு ஏற்படுத்தின அந்த ஒரு விஷயத்தை அவங்க உயிர் இருக்க வரைக்கும் அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதற்காகத்தான் அவங்களுடைய போராட்டம் இனிமேலும் இருக்கும், இதுக்கு முன்னாடியும் இருந்தது. அதனால யாரும் தவறாக சித்தரித்து தவறாக பேசுவதை தயவு செஞ்சு இத்துடன் நிப்பாட்டி கொள்ளணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏதோ மனசுக்கு தோணுச்சு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.